நான் வந்து ஃபஸ்ட்டு வசனத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி I just wanted to take ஒரு சின்ன சம்பவம். அங்கே நான் நின்று கர்த்தரை ஆராதிக்கும் போது என் நினைவுக்கு வந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். This is not a story, but this is my life which I went through. இந்த சென்னையில் வந்து உங்கள் எல்லாருக்குமே வடபழனி தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? வளசரவாக்கம் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியுமா? வடபழனி டு வளசரவாக்கம் ஆட்டோவில் நான் போயிட்டுருக்கும் போது I was literally kidnapped. இந்த ஊரில் தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என் அம்மா கிட்ட ஃபோனில் பேசினேன். அவங்க தான் அந்த வழி என்னுடைய மாமா கிட்ட கொடுத்தாங்க. They told me the way. இந்த வளசரவாக்கம், வடபழனி டு வளசரவாக்கம் ரோட்டில் இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் ஒரு சிஎஸ்ஐ சர்ச் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க when you go towards that. So அங்கே தான் நான் போகணும். அதான் என்னோடய டெஸ்டினி, என்னோடய அண்ணனுடைய கசின் பிரதரோட மேரேஜ். ஸோ அதுக்காக நான் ஒரு ஆட்டோவில் ஏறி வந்தேன். அந்த story long long story, but I just say it little short. அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் அந்த ஆட்டோவில் வந்துட்டுருக்க கேப்பில் அம்மா ஃபோன் பண்ணாங்க. கொஞ்சம் I was earning money that time. அம்மா சொன்னாங்க, கொஞ்சம் காசு எடுத்துகிட்டு வா, எனக்கு தேவைப்படுதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ஏடிஎம்மில் நிறுத்தி நான் காசு எடுக்கும்போது அந்த பர்சன் ஃபோனில் பேசுகிறது எனக்கு தூரத்துலேருந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. அப்போ தான் அம்மா பேசினாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மாமா பேசினாங்க. கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக போனால் அந்த சிஎஸ்ஐ வரும், சர்ச் வரும்னு சொன்னாங்க. ஆனால் இவர் கரெக்டாக ஒரு வளைஞ்சார். தென் நான் கேட்டேன், ஃபஸ்ட்டு வந்து பொண்ணை கூட்டிகிட்டு போயிடலாமா, என் பொண்ணை கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னாரு. அப்புறம் when I just resisted him, அதுக்கப்புறம் அவர் தைரியமாக ஃபோனில் சொல்கிறார், நான் கூட்டிகிட்டு வரேன், ரெடி பண்ணுங்க. லிட்ரலி என் காதில் கேட்டுச்சு, நான் கூட்டிகிட்டு வரேன், ரெடி பண்ணுங்க. நான் எப்படி கத்துனாலும் அவர் நிறுத்தவே இல்லை, ஸ்பீடாக போனார். இப்படி போனோன்னே I don't know how many of you understand that. Literally என் கை இப்படி இப்படி ஆடுறதை நான் பார்க்குறேன். I was so scared. Words cannot describe the fear which I had in my heart that day. அப்போ தானே அம்மா ஃபோன் பண்ணாங்க. கால் பண்ணால் அம்மா எடுக்கலை. அப்போ தான் மாமா கிட்டே பேசினேன், ஃபோன் பண்ணால் மாமா எடுக்கலை. அந்த மொமெண்ட்டில் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, என் லைஃப்பில் எல்லாருடைய வாழ்க்கையிலும் யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஒன்று வருது. உங்களுக்கு சொல்கிறது புரியுதா? You imagine அந்த சுச்சுவேஷனில் money cannot help, man cannot help. நான் வந்து பிஹெச்டி படித்தேன்னா கடத்திட்டு போகிறேன் வேணா, சரிம்மா பிஹெச்டி படிச்சிருக்க விட்டுறேன்னு சொல்லுவானா? No, your wisdom cannot help. Nothing helped me. அந்த நாளில் எதுவுமே எனக்கு உதவி செய்யலை. ஆனால் அந்த மொமெண்ட்டில் நான் ஒரே ஒருத்தரை கூப்பிட்டேன். என்ன சொல்லி கூப்பிட்டேன் தெரியுமா? பரிசுத்த ஆவியானவரே, Holy Spirit of God, help me. பயங்கர கண்ணீரோடு சொன்னேன். ஏன்னா நான் I'm just tapping on his shoulder and அடிக்கிறேன். தென் ஆனால் அவர் நிறுத்தவே இல்லை. திடீர்னு ஒரு ப்ராம்ப்ட் ஆவியானவர் என் உள்ளத்துல இருந்து, நீ சத்தமாக நிறுத்துங்கன்னு சொல்லுன்னு. அது வரையும் நான் நிறுத்துங்கன்னு தான் சொன்னேன், வாங்க வாங்க போகலான்னு சொல்லலை. அது வரைக்கும் நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொன்னவர் முறுக்குனாரு. கரெக்டாக ஒரு சின்ன சந்து இப்படி வளைய போகிறார், தெரியும்ல, இந்த பக்கம் ஒரு road, the auto is going to turn like this. அப்போ அந்த கார்னரில் ஒரு டீ ஷாப், மேபி இப்போ என்னை கொண்டு போனால் கூட I can identify that place. திடீர்னு ஆவியான உள்ளத்தை நிறுத்துங்கன்னு சத்தமாக சொல்லு, சத்தமாக நிறுத்துங்க அப்படின்னு கத்திட்டேன். அந்த டீ கடையில் இருக்கவங்க எல்லாரும் திரும்பி பார்த்த உடனே அந்த எப்படி நடந்துச்சுன்னே தெரில, அந்த ஆட்டோ டக்குன்னு ஒரு ஷார்ப் பிரேக், அப்படியே I jumped out of that auto, leaving all my belongings. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பீப்புள் எல்லாம் என்னை ரெஸ்கியூ பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நான் உங்களுக்கே இந்த சுச்சுவேஷனை விளக்கி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப பக்கத்தில் இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுற ஒருத்தர் இப்போ உங்கள் பக்கத்தில் தான் இருக்கார். அவர் தான் பரிசுத்த ஆவியானவர்.